பொதுவாக திரையுலகம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்சனல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா சரி இருக்காது. குறிப்பாக திருமண வாழ்க்கை சரி இருக்காது அப்படிங்கிறது பொதுவான ஒரு கருத்தாக இருக்கும். ஏன்னா அந்த ஒரு ஹீரோவோ ஹீரோயினோ இயக்குனரோ மியூசியல்டரோ யாராவது பார்த்தீங்கன்னா திருமணம் நடந்து கொஞ்ச நாளே பார்த்தீங்கன்னா பிரிவு ஏற்பட்டுரும், அது விவாகரத்தாயிடும். இன்னும் சொல்லப்போனால் இந்த நைன்டிஸ் கிட்ஸ்க்கு விவாகரத்து அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கான அர்த்தமே பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்கள் பிரபலங்கள் இவங்க வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து வாங்குறத வச்சு தான் அவங்களுக்கே அந்த வார்த்தைக்கான அர்த்தம் புரிய ஆரம்பிச்சது அப்படிங்கிறது தான் உண்மை, மறுக்க முடியாத உண்மை. ஸோ அப்படி பார்க்கும்போது தமிழ் சினிமாவில் உச்ச நடிகர்கள் முதல் கொண்டு சமீபத்தில் அறிமுகமான நிறைய பேர் பார்த்திங்கன்னா சர்வ சாதாரணமாக விவாகரத்தில் வாங்கியிருக்காங்க. ஸோ திருமண வாழ்க்கை அப்படின்னாவே தெரிச்சு ஓடுற நிறைய பேரை நம்மளால் பார்க்க முடியுது. இதில் மிக முக்கியமாக நம்ம உலகநாயகன் kamalhaasan ஐ சொல்லலாம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இரண்டு முறை திருமணமாகி இரண்டு முறையும் அவர் விவாகரத்து வாங்கிட்டார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடிகை கௌதமி கூட வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாக வாழ்ந்தார். அது ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பிவிட்டுச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வாழ்க்கையில் சர்வ சாதாரணம் அப்படின்னு சொல்ல ஆயிடுச்சு. அதனாலேயே பார்த்திங்கன்னா அவர் திருமணங்கிறது எனக்கு வந்து பிடிக்காது, திருமணம் என்கிற சடங்கில் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து அது திரும்ப திரும்ப சொல்லிட்டு வருவார். இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய thug life படத்தோட மேடையிலேயே மிக முக்கியமான ஒரு கொஸ்டினை வந்து ஆங்கர் கேட்டிருக்காங்க. அந்த மேடையில் கலந்துக்கிட்டது நம்ம kamal, trisha அண்ட் சிம்பு, இந்த மூணு பேர் மட்டும்தான். ஆங்கர் என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, சார் மேரேஜ் அப்படின்னாவே க்யூட்டான விஷயம் தானே, ஸோ அதை பற்றி நீங்கள் மூணு பேர் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டதுக்கு உடனே kamal சொன்ன பதில் என்ன தெரியுமா? மேரேஜ்னா க்யூட் அப்படிங்கிற விஷயம் எனக்கு பொருந்தாதுங்க, வேணா இந்த கேள்வியை நீங்கள் trisha சிம்புக்கிட்டையும் கேளுங்க, அவங்க வேணா இது க்யூட்டாக இல்லையான்னு பதில் சொல்லுவாங்க, பட் எனக்கு வேறு கேள்வி கேளுங்க, நமக்கும் மேரேஜுக்கும் செட்டே ஆகாது அப்படின்னு சொல்ல அரங்கம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கைத்தட்டல் அதிர்ந்தது. ஸோ கமலோட இந்த திருமண வாழ்க்கையில் நம்பிக்கை இல்லாத விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அது தப்பா சரியா, உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.